வணக்கம், நான் உங்கள் RK பேசுகிறேன், RedeXmedia. இன்னைக்கு அரசியல் பலமாக இருந்தாலும் என்ன வேணாலும் செய்யலாம், சினிமா நடிகராக இருந்தாலும் என்ன வேணாலும் செய்யலாம், பணக்காரங்களாக இருந்தாலும் என்ன வேணாலும் செய்யலாம், இல்லை அப்படின்ற ஒரு காலகட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை பற்றி நம்ம பேசக்கூடாது, அந்த பக்கம் பணபலம் இருக்கக்கூடிய நபர்களை பற்றியும் நம்ம பேசக்கூடாது, பெரிய பெரிய செலிபிரிட்டிகள் தவறு செய்தால் அவங்கள பற்றியும் நம்ம பேசக்கூடாது. விஷால் அகர்வால் பெரிய தொழிலதிபராக இருந்தால் நமக்கு என்ன? குழந்தைகளை எப்படி வளர்க்கணும்னு தெரியாத ஒரு நபர், இதை பற்றியெல்லாம் நம்ம பேசினாக்கா நம்ம மேலேயே கேஸு திசை திருப்புறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த விஷால் அகர்வால் பூனாவில் வந்து ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டர்ஸ், அது மட்டும் இல்லை தனிப்பட்ட நிறுவனங்கள் நிறைய இருக்கு. அரசாங்க சார்ந்தும் பிரைவேட் கம்பெனி சார்ந்தும் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் இவர்கிட்ட தான் வரும். ஸோ இந்த விஷால் அகர்வாலுக்கு ஒரு பையன் இருக்கிறாங்க. இந்த வேதாந்தம் அகர்வால் என்ன பண்ணியிருக்கிறான்னா, +2 வந்து பாஸ் பண்ணிட்டாராம். இந்த +2 பாஸ் பண்ணதுக்காக தன்னோட நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு பூனாவில் இருக்கக்கூடிய ஒரு பப்பில் ஒரு பெரிய பார்ட்டி கொடுத்துருக்கிறாரு. பார்ட்டி செய்யக்கூடிய நபருக்கு வயசு எவ்வளோ தெரியுங்களா? ஜஸ்ட் 17 வயசு. 17 வயசுல பப்பில் பார்ட்டி, ட்ரக்ஸு இந்த மாதிரி தவறான விஷயத்துலலாம் ஈடுபட்டிருக்கிறார். ஸோ இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணது, பார்ட்டி பண்ணது, பப்புக்கு போனது, பாருக்கு போனது, இது எல்லாமே சிசிடிவியில் வந்து ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லை, 17 வயசு கீழே இருக்கிறவங்க யார் வேணாலும் மது அருந்தலாம், ட்ரக்ஸ் எடுக்கலாம், அவங்க என்ன தவறு செய்தாலும் எந்த ஒரு தண்டனையும் கிடையாது அப்படின்னு பணக்கார பசங்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. ஸோ நம்ம இந்தியன் பீனல் கோர்ட், இந்தியன் அரசாங்கப்படி 17 வயசு கீழே யாராவது இந்த மாதிரி ட்ரக்ஸோ இந்த மாதிரி போதைப் பொருள் ஏதாவது உட்பட்டு கொண்டாலோ எடுத்துக்கொண்டாலோ கண்டிப்பாக அவங்க மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் சட்டம். வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, நம்ம பையன் +2 பாஸ் பண்ணியிருக்கிறான் அப்படின்றதுனால, இப்போ நம்ம வீட்டிலலாம் யாராவது பசங்க +2 பாஸ் பண்ணாக்கா கண்டுக்க கூட மாட்டோம், ஏதோ பூனை போட்டு அப்படின்னு பாயசமோ இல்லை கேசரியை வந்து நம்ம பண்ணி கொடுப்போம். பட் இந்த விஷால் அகர்வால் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, தன்னோட பையனுக்கு +2 பாஸ் பண்ணிட்டான் அப்படின்றதுக்காக ஃபோர்ஸ் கார் வந்து ஒன்று வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், அந்த பார்ட்டிக்கு போகிறதுக்காகவே இந்த போர்ஸ் காருன்றது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப காஸ்ட்லியான ஒரு கார் தான். இந்த காரை எடுத்துகிட்டு போய் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும் பந்தா காமிக்கணும், தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும் காமிக்கணும், எங்கள் பேரண்ட்ஸு, எங்கள் அப்பா அம்மா நான் இந்த மாதிரி +2ல் பாஸ் ஆனதுக்காக எங்கள் அப்பா எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ பெரிய கார் வாங்கி கொடுத்துருக்கிறாருன்னு, அதுவும் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணலை, அதுக்கு முன்னாடி இந்த காரை எடுத்துகிட்டு போய் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் காமிக்க எடுத்துகிட்டு போயிருக்கிறான். திங்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு பூனா ரோட்டில், ஹைவே ரோட்டில் ரொம்ப ஸ்பீடாக கிட்டத்தட்ட 120லேருந்து 200 ஸ்பீடில் வந்து அந்த புது காரோட பவர் என்ன, அப்படி அந்த புது காரில் என்ன இருக்குது, இது எவ்வளோ ஸ்பீடாக ஓட்டலாம் அப்படின்னு அந்த ஆர்வத்தில் ஓட்டிட்டு வந்திருக்கிறான். முன்னாடி வந்த ஒருத்தர் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாங்க, ஒருத்தர் பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் டூ வீலரில் வரும்போது 28லேருந்து 30 வயசு அந்த தம்பதிக்கு இருக்கும்.
அவங்க ஐடி கம்பெனியில் வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எக்ஸ் ஆகி இந்த வேலையை விட்டுடலாம், இந்த வேலையை விட்டுட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாஷ் கார் ஓட்டிட்டு வரும்போது எதிரில் இவங்க வந்திருக்கிறாங்க. அவன் வந்த ஸ்பீடில் அந்த தம்பதிகளை அடித்து பைக்கில் இடித்து கிட்டத்தட்ட ஒரு 15 ஃபீட்டில் போயிட்டு சினிமாவில் எப்படி விழுமோ அந்த வகையில் போய் பல்ட்டி அடித்து விழுந்த இடத்துலையே அந்த ஹஸ்பண்ட், அவரோட அந்த பெண்ணோட ஹஸ்பண்டுக்கு வந்து தலையில் இன்ஜுரி ஆயிருக்கு. அந்த பெண்ணுக்கும் தலையில் இன்ஜுரி ஆகி உடனே ஆம்புலன்ஸை வர வச்சு ஆம்புலன்ஸுக்கு உடனே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போகிற வழியிலேயே அவங்க ரெண்டு பேர் உயிரும் பிரிஞ்சிடுது, ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. ஸோ டாக்டர் வந்து வரும்போதே இறந்துட்டாங்க அப்படின்னு டிக்ளேர் பண்ணிடுறாரு. ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்களோட ஆதார் கார்டு, அவங்களோட பர்ஸில் அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கோத்ரூ பண்ணி அவங்களோட பேரண்ட்ஸுக்கு, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னு, சாரி ஆக்சிடென்ட்னு சொல்ல முடியாது, இது வந்து கொலை செய்யப்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு நம்ம சட்டத்திட்டங்கள், நீங்கள் சரியான சட்டங்கள் இல்லைன்றது தான் சொல்லப்படுது. ஐயோ சட்டங்களை பற்றி பேசிட்டான் உடனே இவர் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கூட நம்மளுக்கு அரெஸ்ட் வாரண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் உள்ளது உள்ளபடியாக சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா? உடனே அந்த காரில் இருந்த பையன் என்ன ஆனா, 17 வயசு பையன் என்ன ஆனானா, அவன் அந்த காரை விட்டு ஓடிடுறான். ஓடுற சமயத்தில் தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. அவன் ஓடிட்ட பிறகு அந்த காரை அடித்து சுக்குநூறாக ஓடிக்கிறாங்க. நம்பர் பிளேட் இல்லை, எதுவுமே இல்லை. பட் உடனே போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு தனிப்படையை அமைச்சு 14 மணி நேரத்துக்குள்ள இந்த குற்றவாளியை பிடிக்கிறாங்க. யாரு? இந்த கார் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு ஓடினவன், அந்த ரெண்டு தம்பதிகளையும் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு ஓடின 17 வயசு இளைஞனை 14 மணி நேரத்துக்குள்ள அவனை பிடிக்கிறாங்க. உடனே அவனுக்கு பெயிலும் கிடைச்சிருக்கு. எனக்கு ஒன்றும் புரியல, ரெண்டு பேரும் உயிரை கொண்டு இருக்கிறான், மது போதையில இருந்திருக்கிறான், ட்ரிங்க் அண்ட் டிரைவு. அவனுக்கு எப்படி 14 மணி நேரத்துக்குள்ள அவனுக்கு பெயில் கிடைச்சிருக்குன்னா எப்படி இது கிடைச்சிருக்கு? இது எந்த விதத்துல நியாயம்? அப்ப எத்தனையோ டிரைவர் கண்ணு முழிச்சு டிரைவருங்கெல்லாம் வந்து டே நைட்டு தன்னோட ஃபேமிலிக்கு லாரி டிரைவருங்கெல்லாம் வண்டி ஓட்டுறாங்க. ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆனா அவனை பிடிச்ச உடனே அவன் லாரியை சீஸ் பண்ணு, அவனை தூக்கி 5 வருஷம் 6 வருஷம் ஜெயிலில் போடு அப்படின்னு எந்த அடிப்படையில் நீங்க வந்து நம்ம லாரி டிரைவருங்களெல்லாம் அரெஸ்ட் பண்றீங்க? ஓலா, ஊபர், இந்த மாதிரி எத்தனையோ டிரைவர்களை வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆனாலும் உடனே அவன் மேல கேஸ் போட்டு 10,000 கட்டு, 20,000 கட்டு, உடனே அவனுக்கு ஜெயில் அனுப்புன்னு சொல்றீங்களே. இந்த பையன் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணி, அதுவும் டிரைவிங் லைசன்ஸ் இல்லாம 17 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நபர், இவன் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போனவனுக்கு உடனே பெயில் கொடுக்குறீங்கன்னா, அப்ப இந்தியாவில் எவன் பண்ணி காரை எடுத்துன்னு போய் இடிச்சுட்டு பேங்க் பண்ணிட்டு போனாக்கா அவனுக்கு எந்த ஒரு கேள்வியும் கிடையாது. கேட்டாக்கா அந்த டிரைவர் ஆக்சிடென்ட் பண்ண ஒரு கேள்வி எழுப்புவான். அங்கே பூனாவில் ஒருத்தன் இந்த மாதிரி ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணால் அவனுக்கு பெயில் கிடைச்சிருக்கு, அப்போ எங்களுக்கு ஏன் பெயில் கிடைக்கலன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? உடனே கோர்ட்டில் இவரை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண பிறகு ஜட்ஜி என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு 17 வயசு ஆகுது, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னு ஒரு எஸ்ஏ எழுதி ஒரு 300 வார்த்தைகளை எழுதிட்டு நீ பெயில் வாங்கிட்டு போயிடு அப்படின்னு கோர்ட்டில் சொல்கிறாங்க. அமுச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வழக்கு தொடங்கப்படுது. ஸோ இந்த வழக்கு எப்படி தொடங்கப்படுதுன்னா, நம்ம இர்ஃபான் வந்து ஆல்ரெடி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பாரு. அவர் ஆக்சிடென்ட்டு அவர் தான் கார் ஓட்டி அவர் தான் பப்ளிக் மேலே ஏற்றி ஆக்சிடென்ட் பண்ணாப்புலன்னு எல்லாருக்கும் தெரியும். பட் கோர்ட்டில் போலீஸ் மூலிமா அங்கே ப்ரொடியூஸ் பண்ணும்போது அவரோட வழக்கறிஞர் மூலிமா ஒரு டிரைவர் அந்த வண்டியை ஓட்டினாரு, அவங்க கசன் யாரோ அந்த வண்டியை ஓட்டினார் அப்படின்னு அந்த வழக்கை வந்து அப்படியே மாற்றி விட்டாங்க. அதே ட்விஸ்ட்டு தான் இந்த கேஸ்லேயும் இந்த விஷால் அகர்வால் மேலேயும். விஷால் அகர்வால் நல்லா ஸ்மார்ட்டாக கேம் ப்ளே பண்ணி அந்த காரை வந்து என் சன்னு ஓட்டலை, ஒரு டிரைவர் தான் ஓட்டினார் அப்படின்னு அந்த கேஸை வந்து அப்படியே பல்ட்டி அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் வண்டி ஓட்டுனதுன்னு ஜட்ஜு கேட்கும்போது டிரைவர் தான் வண்டி ஓட்டினாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒரு ஆக்ரோஷம் எழுப்புறாங்க. இல்லை, டிரைவர் வந்து பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டு இருந்தாரு, இந்த 17 வயசு பையன்தான் இந்த வண்டியை டிரைவ் பண்ணான் அப்படின்னு அங்கே நடந்த அந்த சம்பவம் நடந்த இடத்துல ஒரு கலவரம், ஒரு ஃபைட்டிங்கெல்லாம் நடந்திருக்கு. அங்கே நேமு மாற்றப்படுது, கேஸும் மாறுது, குற்றவாளியும் மாறுறாங்க. அதுக்கப்புறம் இந்த 17 வயசு பையன் ட்ரிங்க்ஸ் பண்ணானா இல்லையா அப்படின்றத வந்து நெகட்டிவ் சர்டிஃபிகேட்டை கொடுத்து இல்லை அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணலை அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படுது. பட் நான் முதலே சொன்ன மாதிரி சிசிடிவி கேமராவில் அவன் பப்புக்கு போகிறது, பாருக்கு போகிறது எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. போலீஸ் டிபார்ட்மெண்ட் கேஸில் இந்த அளவுக்கு ட்விஸ்ட் மாறுது. உதாரணத்துக்கு நாம் ஏதாவது விளக்கம் கொடுக்கலான்னு போனாக்கா நம்மளையே டெஸ்ட் எடுக்கிறாங்க, நீ என்ன குடிச்சிட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு. அதுதான் நடந்துட்டு இருக்கு நம்ம தமிழ்நாட்டில். நிறைய பேர் இன்னைக்கு ஒதுங்கி ஒதுங்கி போகிறதுக்கு காரணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது, பட் இன்னும் முழுசாக மாறலன்னு நான் சொல்லுவேன். ஏதாவது நம்ம அரசாங்க ரீதியோ இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட் சார்ந்தோ ஏதாவது நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாக்கா அந்த கேஸ் நம்ம பக்கமே திரும்பிடும். அதனால நிறைய பேர் வந்து கண்டும் காணாத தான் போகிறாங்க. துறை அதிகாரிகள் பூனாவில் இருக்கக்கூடியவங்க லஞ்சத்தை வாங்கிட்டு அந்த பையனை காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணியிருக்கிறாங்களே தவிர அந்த இறந்து போனவங்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், அவங்களுக்கு நஷ்டஈடா என்ன பண்ண முடியும், அந்த குடும்பத்துக்கு என்ன உதவி செய்ய முடியும் அப்படின்றது அந்த விஷால் அகர்வாலும் பிளான் பண்ணலை, அரசாங்கமும் பிளான் பண்ணலை, காவல்துறையில் இருக்கக்கூடிய நபர்களும் யாரும் பிளான் பண்ணலை. ஆனால் பொதுமக்கள் எல்லாரும் நியாயம் வேணும் அப்படின்னு நிறைய பேர் போராடிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் விட்டுருங்க, இதுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு ஸ்டெப்பு மேலே போய் அரசியல்வாதிக்கு கிடைக்கக்கூடிய சப்போர்ட் விஐபிங்களுக்கு கிடைக்கக்கூடிய சப்போர்ட்டு, பணபலம் இருக்கக்கூடிய சப்போர்ட்டு. இப்போ உடனே ஈவினிங் அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ண ஈவினிங் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அவனை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்கணும். அவனுக்கு தூங்குறதுக்கு மட்டும் பெரிய லெவலில் அவனுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அவன் தூங்குறதுக்காகவே புது புது காட்டு, புது பெட்டெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, நல்லா காஸ்ட்லியான ஃபுட்டு தான் வெளியிருந்து வர வச்சு அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது ரெண்டு கொலையை செய்துட்டு வந்த ஒரு கொலைகாரனுக்கு இந்த வகையில் சப்போர்ட் செய்கிறாங்க அரசாங்கம் ஆகட்டும், போலீஸ் ஆகட்டும், இல்லை பணபலம் ஆகட்டும். அப்போது நார்மல் மனுஷங்க யார் வேணாலும் கார் எடுத்துட்டோ, லாரி எடுத்துட்டோ, இல்லை ஒரு டெம்போவை எடுத்துகிட்டு போய் இடிச்சிட்டு எனக்கும் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி வேணுங்கன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் நின்னா என்ன செய்ய போகிறாங்கன்றது எனக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு பெரிய கொடுமை கேஸ். இந்த இடத்துல ஒரு பணக்கார பையன் இல்லை, ஒரு ஏழைப்பட்ட பையனாக இருந்திருந்தா, இந்த ஆக்சிடென்ட்ல அவன் ஈடுபட்டிருந்தா அவனை உடனே அரெஸ்ட் பண்ணி அவனை அடி அடின்னு அடித்து துவம்சம் பண்ணி அவன் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி, அவன் வேணும்னு அந்த ஆக்சிடென்ட் பண்ணியிருக்க மாட்டான். ஒரு டிரைவராக இருந்திருந்தா கண்டிப்பாக தன்னோட தூக்க கலக்கத்தில் அவனுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். அவனுக்கு இந்த மாதிரி கன்செஷன்லாம் கிடைக்காது. ஸ்ட்ரைட்டாக ஜெயில் தானே, இல்லை பணம் கட்டி ஜெயிலுக்கு போகணும். 5 வருஷம் 10 வருஷம் ஜெயிலில் இருக்கணும். ஆனால் இதே பணம் இருக்கிற ஒரு நபர் இந்த மாதிரி பண்ணானா 5 நிமிஷத்தில் வெளியே வரான். இந்த வீடியோவை சார்ந்து ராகுல் காந்திஜி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இந்த மாதிரி கேப் டிரைவருங்களுக்கும் லாரி டிரைவருங்களுக்கும் ஊபரில் வேலை செய்கிறவங்களுக்கும் ஓலாவில் வேலை செய்கிற டிரைவருங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்தால் அவங்களுக்கு ஒரு சட்டம், பணக்கார பசங்களுக்கு ஒரு சட்டமா அப்படின்னு நம்ம நரேந்திர மோடியை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். உண்மையிலே ராகுல்ஜிக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் நிறைய நடிகர்கள், நிறைய விஐபிகள், நிறைய அரசியல்வாதி பசங்க வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட் செய்துட்டு உடனுக்கு உடனே பிளேட்டை மாற்றிட்டு எஸ்கேப் ஆகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் நடக்குது. அப்போ பணம் இருந்தால் எத்தனை பேர் வேணாலும் கொலை பண்ணலாம், பணம் இருந்தால் எத்தனை பேர் வேணாலும் ஆக்சிடென்ட் பண்ணலாம், பணம் இருந்தால் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் நம்ம வண்டியை ஓட்டலாம். அதே ஒரு ஏழப்பட்டவன் ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல போயிட்டான்னு வச்சுக்கேன், அவன் ஏதோ ஒரு மன வருத்தத்தினாலேயோ வீட்டில் இருக்கிற ஒரு டென்ஷனாலேயோ ஒரு ட்ரிங்க் பண்ணிட்டு காரை ஓட்டிட்டு போனான்னு வச்சுக்கேன், ஏ உடனே காரை சீஸ் பண்ணு, 10,000 ரூபாய் தண்டம் கட்டு, 5,000 தண்டம் கட்டு, இல்லைன்னா கையில் ஒரு 2,000 3,000 தள்ளிட்டு காரை எடுத்துட்டு போ. இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது நம்ம தமிழ்நாட்டில் வழக்கமான ஒரு விஷயம்தான். 17 வயசுக்குள்ள அவன் போய் ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால பார்ல இருக்கக்கூடிய பார் ஓனருக்கு வந்து கேஸ் பதிவு செய்திருக்கிறாங்க. பார்ல போய் தண்ணி அடிச்சதுக்காக 17 வயசுக்குள்ள இருக்கிறதுனால அவன் மேலே கேஸ் போட்டிருக்கிறாங்க. அதே அவன் அப்பா மேலேயும் ஒரு கேஸ் ஃபைல் பதிவு பண்ணியிருக்கலாம் இல்லை, 17 வயசுக்கு கீழே இருக்கிறவன் உன் புள்ள எப்படா போய் தண்ணி அடித்தான் அப்படின்னு அவங்க அப்பா மேலேயும் கேஸ் போட்டு அவனை உள்ளே தள்ளியிருக்கலாம் இல்லை. ஆனால் அரசாங்கம் அதம் செய்யலை. புது கார் வாங்கி கொடுத்தாரு. 17 வயசுக்குள்ள ஒரு புது காரும் வாங்கி கொடுத்துருக்கிறாரு வித்தவுட் டிரைவிங் லைசன்ஸ். 18 வயசுக்கு மேலே தான் அவருக்கு கார் வாங்கி கொடுத்துருக்கணும். ஈவன் வித் டிரைவிங் லைசன்ஸோட தான் அவரை காரை ஓட்ட விட்டுருக்கணும். இது எதுவுமே இல்லாமல் ஒரு புது காரை எப்படி நீ வாங்கி கொடுத்த அப்படின்னு அவர் மேலே கண்டிப்பாக ஒரு கேஸ் பதிவு செய்திருக்கணும். இல்லை கடைசி வரைக்கும் என்ன பண்ண போகிறான் அந்த டிரைவர் தான், இந்த காரை ஓட்டினது நான் தான், இந்த ஆக்சிடென்ட் பண்ணது நான் தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேட்டு அவன் போய் 5 வருஷமோ 10 வருஷமோ ஜெயிலில் உட்கார போகிறான். அந்த குற்றத்தை ஏற்றுக்கின அந்த டிரைவருக்கு அவனோட அப்பார்ட்மெண்ட்ல ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல அவனுக்கு ஒரு வீடு கிடைச்சிடும், ஒரு காரு கிடைச்சிடும், பேங்க் பேலன்ஸ் கிடைச்சிடும். ஏன்னா தன்னோட புள்ளியை காப்பாற்றினதுக்காக. அதே மாதிரி காவல்துறையில் இருக்கக்கூடிய பூனாவில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருங்களுக்கும் 100% ஆளுக்கு ஒரு வீடு கிடைச்சிருக்கும். சில சம்பந்தப்பட்டு எத்தனை பேர் வந்து அவன் பையனை காப்பாற்றினாங்களோ எல்லாருக்கும் பணம் கிடைச்சிருக்கும், இல்லை கார் கிடைச்சிருக்கும், இல்லை ஒரு இண்டிபெண்ட் வீடு கிடைச்சிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ வந்து கண்டினியூவாக நான் கொடுத்துட்ருக்கிறேன். நன்றி, வணக்கம்.